ஆண்குறியை பற்றி ஆண்களுக்கு நிறைய தவறான கருத்துக்கள் இருக்குது, அல்லது சந்தேகங்கள் அல்லது பயம் நிறைய இருக்குது. அந்த பயமெல்லாம் போக்கும் விதமாக ஒரு விழிப்புணர்வு வீடியோ பதிவு தான் இது. நிறைய தவறான எண்ணங்கள் வச்சுருக்கிறீங்க. யாராவது ஏதாவது சொன்னால் உடனே அதை கேட்டு பயந்துடுறீங்க. இப்போ வந்து அதில் முக்கியமானது என்னென்னா, ஆண்குறி பெரியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சில பேர் நினைக்கிறீங்க. பெரியதோ சிறியதோ அதை பற்றிலாம் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்குறி செய்யக்கூடிய வேலை ரெண்டு வேலை. ஒன்று, உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நீர் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு பயன்படுகிறது. அதுக்கடுத்து பாலியல் நேரங்களில் இன்ப உறுப்பாக பயன்படுகிறது. அப்போ இன்பத்துக்கும் அதே உறுப்பு தான். அப்போ இன்ப நேரங்களில் உறுப்பு வந்து பெரிய அளவுக்கு அதுவே மாறும் உங்களுடைய உணர்வு நிலைகளை பொறுத்து. அடுத்து வந்து விரைப்பு அப்படிங்கிறது அந்த இன்ப நேரத்தில் பாலியல் உறவுல விரைப்பு தன்மைங்கிறது அது ஒரு செகண்டில் உருவாகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்புறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது, மெது மெதுவாக தான் உருவாகும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இரும்பு மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த யோசிக்கிறீங்க நீங்கள். ஒரு மூங்கில் கம்பு தான் உறுதியாக இருக்கும். அதுக்கடுத்து வீடு கட்டுறதுக்கு கம்பியெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதுதான் உறுதியாக இருக்கும். இது வந்து சதைப்பகுதியால் ஆனது, இது அப்படி இப்படி உறுதியாக இருக்கும், அப்படி இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து விதைப்பகுதி, விதை விதைப்பகுதி இருக்குல்ல, ரெண்டும் சமமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க, அப்படிலாம் இருக்காது. ஒன்று ஏற்றம் ஒன்று இறக்கமாக இருக்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய தவறெல்லாம் கிடையாது. அதே போல் ரத்தம் வந்து விந்துக்கு சமம் அப்படின்னு சொல்லியான ஒரு கருத்துக்கள் இருக்குது. விந்துங்கிறது எத்தனை தடவை வேணாலும் வரும், எவ்வளோ நேரம் வேணாலும் எவ்வளோ வேணாலும் ஊற்றெடுக்கும். தினசரி கூட நீங்கள் விந்து வெளியாக்கினாலும் மீண்டும் மீண்டும் வரும். விந்தை தேக்கம் செய்து வைத்து விடும் பொழுது என்ன ஆகும்னா, இப்போ அணைக்கட்டில் தண்ணியை சேகரித்து வச்சுருந்தா மின்சாரம் தயாரிக்கலாம்ல, அதுபோல் உங்களுடைய உடம்புல விந்து கொஞ்சம் தேக்கம் பண்ண கற்று வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எனர்ஜைஸ் பண்ணிக்க முடியும். அந்த எனர்ஜிஸுக்கு வந்து நமக்கு வந்து உதவி செய்யும். அதுதான். மற்றபடி விந்து வந்து திரும்ப திரும்ப ஊறத்தான் செய்யும். என்ன தேக்கி வச்சு நீங்கள் காமம் அனுபவிக்கும் போது இன்பம் அதிகரிக்கும், இல்லைன்னா இன்பம் ஒரு நார்மல் லெவலில் இருக்கும், அவ்வளோதான். சுய இன்பம் செய்தால் ஆண்மை போய்விடும் அப்படின்னு நினைக்கிறீங்க. சுய இன்பம் செய்தால் ஆண்மை போயிடும் அப்படின்னா நாட்டில் இருக்கக்கூடிய எழுபது எண்பது சதவீத ஆண்கள் ஆண்மை இல்லாமல் தான் இருக்கணும். இன்னும் ஆண்மை இருக்கா இல்லையான்னு தன்னைத்தானே சுய பரிசோதனை பண்ணிக்கிறதுக்கே சில பேருக்கு சுய இன்பம் தான் பயன்படுது. சுய இன்பத்துக்கு அடிமை தான் ஆகக்கூடாது. நீங்கள் சுய இன்பம்னு அவ்வளோ பெரிய தவறு கிடையாது. சுய இன்ப அடிமையானீங்கன்னா தான் பிரச்சனை. அடுத்து இரவில் தூங்கும்போது விந்து வெளிவந்துச்சுன்னா அது ஒரு பெரிய நோய் அப்படிங்கிற ஒரு கருத்து உங்ககிட்ட இருக்குது. அது நோயெல்லாம் கிடையாது. தேக்கப்பட்ட விந்து, வெளியிடப்படாத விந்து, பதினைந்து நாட்களுக்கு இருபது நாட்களுக்கு ஒரு முறை தூக்கத்தில் விந்து வெளியாகும். பெண்களுக்கு எப்படி மாதாந்திர போக்கு க பயன்படுத்தப்படாத கருமுட்டை மாதம் ஒரு முறை மூன்று நாட்கள் வெளியாகுதோ மாத சுழற்சி காலங்களில், அதுபோல் ஆண்களுக்கும் பத்தோ பதினைந்தோ இருபது நாட்களுக்கோ ஒரு முறை தேக்கி வைக்கப்பட்ட பயன்படுத்தப்படாத விந்து என்பது அந்த ஆண்குறியிலிருந்து இரவு நேரத்தில் விந்து வெளியாகிறதுங்கிறது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு. இது வந்து ஒரு நோய் கிடையவே கிடையாது. இது வந்து சுய இன்பம் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த விந்து வெளியேற்றம் இரவு தூங்கும்போது விந்து வெளியில் வராது. சுய இன்பம் செய்யாத நபர்களுக்கு வந்து விந்து வெளியில் வரும். சில பேர் சுய இன்பம் செய்வாங்க, அவங்களுக்கும் வரும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ நீங்கள் சுய இன்பம் செய்தது போக மீதமும் விந்து தேங்கி இருக்கு அப்படின்னு அர்த்தம், அவ்வளோதான். அது ஒரு பெரிய வியாதி கிடையாது. அதுக்கடுத்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா, ஆண் என்பவன் எந்த நேரமுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே செக்ஸுக்கு ரெடியாக இருப்பான் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
அதாவது செக்ஸுங்கிறது உடம்பு சம்மந்தப்பட்டது இல்லை, மூளை சம்மந்தப்பட்டது. அது அது மன அமைப்பில் உதயமாகி அது உருவாகி வரக்கூடிய ஒரு தூய எண்ணம். அது அப்படி அப்படி ஒரு எண்ணம் வந்தால் தான் வரும். அது சில பேர் புரிஞ்சுக்காம ஆணுங்கிறவன் எப்பயுமே காமமாக இருப்பான். சில பெண்கள் அப்படி நினைக்கிறீங்க ஆண்களை பற்றி, எப்போ பார்த்தாலும் காமமாக இருப்பான்னு. சில ஆண்கள் கூட நாம் நம்ம ரெடியாக இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெடியாக இருக்கணுமே அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது, தப்பு அதெல்லாமே. அடுத்து வந்து எத்தனை பெண்களை வேண்டுமானாலும் ஒரே நேரத்தில் உறவு வைத்துக் கொள்ள முடியும்னு நினைக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் தவறு. அப்படிலாம் நீங்களா ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு இப்படி இருக்காதீங்க, அது தவறு, தவறான ஒரு கருத்து வச்சுருக்கிறீங்க. அதுக்கடுத்து வந்து ஒரு பெண்ணினுடைய சுகத்துக்கு ஆண் தான் முழு பொறுப்புன்னு நினைக்கிறீங்க. ஆண் பொறுப்பு தான், ஆண் தான் முழு பொறுப்புன்னு கிடையாது. அது பெண்ணினுடைய இயக்கத்தையும் சார்ந்தது தான். ஒரு பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய உச்சக்கட்ட இன்பம் என்பது அவளினுடைய மனநிலை, அந்த பெண்ணினுடைய சூழ்நிலை, அந்த பெண் அந்த நேரத்தில் என்ன திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அந்த உறவில் ஈடுபாடு இருக்கா இல்லையா, அல்லது அந்த இணையரை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இதெல்லாம் சம்மந்தப்பட்டது அந்த உச்சக்கட்டம். ஆண் சம்மந்தப்பட்டது மட்டும் அல்ல. ஏன்னா ஒரு பெண் உச்சக்கட்டம் அடையலைன்னா ஒரு இணையர் என்ன நினைக்கிறாருன்னா அந்த கணவன் தாமே தான் தப்புன்னு அவர் நினைக்கிறார். அப்படி இல்லை, ஆண் மீது மட்டும் வந்து குற்றம் சொல்ல முடியாது. அதே போல் முதல் முறையிலேயே ஒரு பெண்ணை வந்து இப்போ ஃபஸ்ட் நைட்டு கொண்டாடுறாங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட் நைட்லேயே உச்சக்கட்டத்துக்கு கொண்டுட்டு போயிடணும் அப்படின்னு அப்படியெல்லாம் முடியாது. அவன் தான் ஆம்பளை, அப்படி உள்ளவன் தான் ஆம்பளை அப்படின்னாக்க அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அது அது ஒரு ப்ராக்டிஸ் தானே. அது ஒரு ரசம் வைக்க பழகிற மாதிரி தான் ஒரு தேகத்தை இன்னொரு தேகம் கொண்டாடுவதற்கு பழகக்கூடிய நிகழ்வு. அது ஃபஸ்ட் நைட் அப்படிங்கிறது ஃபஸ்ட் நைட்டில் உச்சக்கட்டம் அடைவது கிடையாதுங்க. அன்றைக்கு தான் பழகவே துவங்குறீங்க, அந்த ப்ராக்டிஸே அன்றைக்கி தான் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. அது அது ஒரு ப்ராக்டிஸிங் ஸ்டேஜ் தான். அது அந்த பயிற்சியில் ஈடுபட்டு ஈடுபட்டு தேக உறவில் ஈடுபட்டு ஈடுபட்டு தான் நீங்கள் நிறைய நுணுக்கங்களை நிறைய நுணுக்கங்கள் சொந்தமாகவே கண்டுபிடிக்கணும். திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நாள் செய்தது போல் இன்னொரு நாள் செய்யாதீங்க, உண்ணுதல் தின்னுதல் எல்லாமே இருக்கும் காமத்தில் அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து சில பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, திருமணத்துக்கு முன்னாடி விந்து வெளியேறினா அவனுக்கு வந்து சுத்தமாக ஆண்மையாக போயிடும், திருமணம் செய்த பிறகு தான் விந்து வெளியேற்றணும். திருமணத்துக்கு முன்னாடி தூக்கத்தில் விந்து போனாலோ அல்லது சுயன்பத்தில் விந்து போனாலோ அல்லது ஏதாவது ஒரு திரைப்படங்களை பார்த்து இருக்கும்போது காம திரைப்படங்களை பார்க்கும்போது ஆண்குறியின் வழியாக விந்து நீக்கமாகி அந்த உணர்வு பெருக்கத்தில் விந்து பெருக்கமாகி விந்து ஊற்றெடுத்து விந்து வந்து வெளியாயிரும். அப்படி வெளியாகக்கூடியதெல்லாம் அதெல்லாம் ஆண்மை குறையினுடைய வெளிப்பாடு, மனைவியை நீங்கள் திருப்திப்படுத்த முடியாது, இப்படியெல்லாம் சொல்லி நிறைய ஆண்கள் இதுக்கு பயந்து பயந்து நீங்கள் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறீங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கை. இது எல்லாமே வந்து இது எல்லாத்துலேயுமே அதிகமாக பொய் தான் இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டில் தான் உண்மை இருக்குது. அதாவது சுயன்பங்கிறதுல என்ன உண்மைன்னாக்கா அதிகமாக பண்ணால் பிரச்சனை, ஏதோ இருந்தால் ஒன்றும் பிரச்சனை பெருசாக கிடையாது. அது வந்து த இந்த பாலின்பத்தினுடைய வடிகாலாகலாம் சில பேருக்கெல்லாம் பயன்படுது. அது எல்லாருக்கும் தவறு நம்ம சொல்லவும் முடியாதுல்ல. ஆணுறுப்புக்கும் அந்த ஒரு பெண்ணினுடைய மன மகிழ்ச்சிக்கும் அந்த உடலுறவு மகிழ்ச்சிக்கும் பெருசாக சம்மந்தம் கிடையாது. அதாவது சிறிய உறுப்பு இருந்தாலே பெரிய ஒரு பிரச்சனை கிடையாது, ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும். அதனால் ஆணுறுப்பினுடைய அளவை பொறுத்து ரொம்ப பெரிய கஷ்டப்படாதீங்க. அதே போல் விரைப்புத்தன்மை அப்படிங்கிறது ரத்த நாளங்கள் சம்மந்தப்பட்டது, பிரெயின் சம்மந்தப்பட்டது. பிரெயினில் எவ்வளோ நேரம் காமம் இருக்கும் அவ்வளோ நேரம் உங்களுடைய ஆணுறுப்பு விரைச்சிருக்கும்.
இல்லைனாக்கா ஆணுறுப்பு விரைப்பு இருக்கவே இருக்காது. ஆணுறுப்பு என்பது ரத்த நாளங்களானது, இரும்பாலானது கிடையாது, எந்த நேரமும் இருக்கிறதுக்கு. அதே போல் ஒரு பத்து நிமிஷமோ அல்லது ஒரு இருபது நிமிஷமோ விரைப்புத்தன்மை இருக்கும். அந்த செயல்பாட்டுக்கு பிறகு கொஞ்சம் டவுன் ஆகும், மீண்டும் அது விரைப்பாகும், அப்புறம் மீண்டும் டவுன் ஆகும், மீண்டும் விரைப்பாகும். நீங்கள் இப்போ ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த கால அளவை நீட்டிக்கிறீங்கன்னா வேறு சில புற விளையாட்டுகள், சில அந்த உடல் அங்கங்களை ஆராதிக்கக்கூடிய வேறு சில விளையாட்டுகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த உறுப்புங்கிறது கொஞ்சம் தொய்வாக தான் இருக்கும். அல்லது பெண்குறியில் ஆண்குறி வச்சு இயங்குறீங்க அப்படின்னா இயங்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் விரைப்பாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஒரு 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 அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் போயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் டயர்ட் ஆகும். அப்போ ஆணுறுப்பு சுருங்கத்தான் ஆரம்பிக்கும். மீண்டும் அது விரைப்புத்தன்மைக்கு வந்து வந்து அப்படித்தான் அது செயல்படவே முடியும். அதனால் போதுமான இச்சைகள் ஓரளவுக்கு தீர்ந்த பிறகு உறுப்பு டவுன் ஆகும், மீண்டும் கொஞ்ச நேரம் கழித்து விரைப்புத்தன்மை ஆகும். அப்படித்தான் விரைப்பு ஆகி டவுன் ஆகி விரைப்பு டவுன் இப்படி தான் போகும். சில பேர் நினைக்கிறீங்கன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இரும்பு கம்பி, ராணாட்டார் முறுக்கு கம்பிகள் போல் ஒரு கரும்பு நேராக இருப்பதை போல், நல்லா க உலக்க கம்பு இருக்கிறது போல் அது மாதிரிலாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல. அது சதைப்பகுதியாலும் பிரெயினுடைய ஆற்றலாலும் தான் அந்த ஆணுறுப்பு உருவாகுமே தவிர அது இரும்பு கம்பி போல இருப்பதில்லை. ஆண்கள் நிறைய பேர் மனக்குறையாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த ஒன்றை, அப்படியெல்லாம் இருக்காது. அடிக்கடி தொய்வாகி மீண்டும் தான் விரைப்பு ஆகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய அச்சத்தை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சில பெண்களும் கூட என்னங்க உங்களுக்கு உறுப்பு விரைப்பாகவே இல்லை, எப்படி இருக்கிறீங்க, அடிக்கடி வந்து டவுன் ஆயிடுது அப்படின்னு சொல்லி சில பெண்கள் தன் கணவனை இகழ்ச்சிப்படுத்தும் போது தான் ஆம்பளை இல்லையோ அப்படின்னு சொல்லி ஒரு கணவனுக்கு உருவாகக்கூடிய அந்த மன கொடுமை இருக்குது, அதெல்லாம் பெரிய கொடுமை, வெளியில் சொல்லவும் முடியாது, அவ்வளோ பெரிய கொடுமையில் இருக்கிறாங்க. இது பெண்களுக்குமே கூட விழிப்புணர்வு தான். உங்களுடைய கணவனை அப்படியெல்லாம் நீங்கள் ரொம்ப மோசமாக பேசிடாதீங்க. இப்போ தந்திரா பயிற்சிகள் மூலமாக நிறைய பேருக்கு நாம் பயிற்சிகளை கொடுத்து இதெல்லாம் விளக்கமாக நம்ம புரிய வைக்கிறோம். நம்ம நிறைய இப்போ காமசூத்திரா வாசனை இருக்கட்டும், ரதிமஞ்சனமாக இருக்கட்டும், ஒரு ஒரு இப்போ காமத்துப்பாலில் இருக்கட்டும், திருமந்திரமாக இருக்கட்டும், உடலுறவு நிலைகள்னால் என்ன, பொசிஷன்ஸ்னால் என்ன, பெண் இயங்க உடலுறவு வச்சுக்க முடியும், ஆண் இயங்கி உடலுறவு வச்சுக்க முடியும், உறுப்பும் உறுப்பும் சேராமலேயே உடலுறவு வச்சுக்கிட்டு பெரிய உச்ச இன்பங்கள் அடைய முடியும். இப்படி பல மெத்தட்ஸ் இருக்குது. எல்லாமே தெரிஞ்சு அருமையாக பொறுமையாக மென்மையாக இந்த உடல் இன்பத்தை தேக இன்பத்தை இந்த வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க மட்டும் இந்த பயிற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டு நல்ல முறையில் நீங்கள் கற்றுக்கிட்டு நல்லா வாழுங்களேன், நல்லபடியாக நிம்மதியாக இருங்களேன். இப்போ ஆணுறுப்பு என்ன எலும்புலையாக இருக்குது, அது மெல்லிய தசைகளால் ஆனது, அது எப்படி இரும்பாக இருக்க முடியும்? அது அது எப்படி இருக்க முடியும்? அப்படி தான் இருக்கும். இப்போ விதை பகுதிகள் சமமாக, அது ஏன் சமமாக அதுக்கு இருக்கணும்? பாருங்க, இடது விரை அப்படிங்கிறது கொஞ்சம் லெஃப்ட் லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய விதைப்பகுதிங்கிறது கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கும். இது அறிவியல் ரீதியான அதை நிரூபிச்சிருக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு விதைப்பை இன்னொரு விதையோட சேர்ந்து உரசிராமல் இருக்கிறதுக்கு தான் ஒன்று மேலே ஒன்று கீழே இப்படி தான் இருக்கும். அதனால் நீங்கள் போய் பிரச்சனையில் போய் சிக்கிக்கிட்டு நீ அதாவது மனப்பிரச்சனை இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் மனப்பிரச்சனையில் சிக்கக்கூடாது நீங்கள். அதே போல் விந்து வெளியேற்றுனா பிரச்சனை திரும்ப ஊரே வராது அப்படிலாம் இல்லை. எச்சில் எவ்வளோ சுரக்குதோ அதே போல் உங்களுடைய உடலில் ஊக்கமும் ஆக்கமான நல்ல ஆற்றல் வாய்ந்த உணவுகளும் இருக்கும் பொழுது உங்களுக்கு எச்சில் துப்புனா எப்படி திரும்ப திரும்ப எச்சில் சுரக்குதோ அதே போல் விந்து போனால் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது ரொம்ப சின்ன சாதாரண விஷயம்.
சுயன்பம் செய்கிறதுனால ஆண்மையெல்லாம் போயிடாது. உணர்ச்சிகளை ரொம்ப கட்டுப்படுத்தி வச்சுருந்தீங்கன்னா தான் பிரச்சனை. ரொம்ப உணர்வு மேலெழுங்கி போகும்போது அந்த வாலிப பருவத்தில் இப்போ கல்யாணம் ஆகலை, திருமணம் இல்லை, ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ உங்களுக்கு இணையராக இல்லை என்றால் தன்னைத்தானே திண்டி நீங்கள் சுயன்பம் செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்குத்தான் வருவீர்கள். ஏதோ ஒரு நேரத்தில் செய்து கொண்டால் அது ஒரு வடிகாலாக போய்விடும். எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுட்டேவா இருக்கிறோம். என்ன இப்போ எப்போ உங்களுக்கு கோவப்படுறதுக்கான சுச்சுவேஷன் வருதோ அப்போ கோவப்படுறோம். அதே மாதிரி எப்போ பார்த்தாலுமே காமத்தில் நீங்கள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் பெரிய தப்பு. தினசரி இதே வேலையாக இருப்பீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனை. அடிமைகள் ஆகிறது தான் பிரச்சனை. மற்றபடி இதெல்லாம் இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது சுயன்பங்கிறது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனால் அதை நீங்கள் பெருசாக ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்க குலைக்காதீங்க. உணர்ச்சி உள்ளவன் தானே மனுஷன். எல்லா வகையான உணர்ச்சிகளும் மனுஷனுக்கு இருக்குல்ல. காமங்கிறது இயல்பான உணர்ச்சி தானே. கோபம் எப்பயுமே வரப்போகிறது இல்லை, பசி எப்பயும் வரப்போகிறது இல்லை, அதாவது தேவையான நேரத்தில் வருது இல்லை. இந்த மாதிரி காமமும் தேவையான நேரத்தில் வருது, அனுசரித்து அனுபவித்து அப்படியே அதை விட்டுட்டு போயிட்டே இருங்க. ரொம்ப போட்டு ஆராய்ச்சி பண்ணி உங்களை நீங்களே கெட்டவங்கள சித்தரிச்சுக்காதீங்க. நிறைய க க வந்து போலியான கதைகளை படித்து படிச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு ஆண்மை குறைவு பெண்மை குறைவு நினச்சிக்கிட்டு சும்மா இருக்காதீங்க. ரொம்ப மனசை போட்டு குழப்பி எடுத்துக்காதீங்க. பாருங்க, ஆண் பெண் இருவருமே ஒருவருடைய பங்கு இல்லாமல் இன்னொருவர் செயல்பட முடியாது, உடலுறவுல திருப்தி அடைய முடியாது. அதனால் அந்த உச்சக்கட்டம் அப்படிங்கிறது இருவரினுடைய செயல்பாடுகள் தான். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்லுவாங்க. பழக பழக தான் எல்லாமே சரியாகும். அந்த காமம் என்பதும் வந்து ஒரு ப்ராக்டிஸ் முறை, ஒரு ப்ராக்டிஸ் முறை. முதல் முறையில் ஒரு ஆர்வம் தான் உருவாகி வரும் ஒழிய முதல் முறையிலே உச்சக்கட்டம் என்பதெல்லாம் ரொம்ப பெரிய, அது ரொம்ப பெரிய விஷயம். உச்சக்கட்டங்கிறது முதல் முறையிலே நடக்குங்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லை. போக போக நடக்கும். சில பேருக்கு முதல் முறையில் நடக்கும், போக போக நடக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப பெரிய கஷ்டப்பட்டுக்காதீங்க. நிறைய பாலியல் மருத்துவர்களாக இருக்கட்டும், பாலியல் சிந்தனையை நல்ல முறையில் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்திருக்கக்கூடிய நிறைய பாலியல் பாலியல் சம்பந்தமாக நிறைய நூல்களை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சித்தர் பெருமக்களாகட்டும், எல்லாருமே நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. நிம்மதியாக நல்லா அனுபவித்து சந்தோஷமாக நிம்மதியாக நியாயமாக வாழுங்க. இந்த தேகத்தை மண்ணு திங்க போகுது. மண்ணு திங்கிற உடம்பை கணவன் மனைவியாக இருந்து ஒருவரை ஒருவர் தின்னுவதற்காக உண்ணுவதற்காகத்தான் உங்களுக்கு மேரேஜே பண்ணி வச்சுருக்காங்க. கல்யாணமே நடந்திருக்கு, காதலிச்சிருக்கிறீங்க. ஒரு ஆணும் பெண்ணும் இருவரும் இணைந்து ஆணுங்கிற ஐம்பது பர்சன்ட் பெண்ணுங்கிற ஐம்பது பர்சன்ட் ரெண்டும் சேர்ந்து நூறுரூவா சேர்ந்து அந்த பூர்த்தியாகக்கூடிய நாள் தான் திருமணம். சுப முகூர்த்தம் காலையில், சாந்தி முகூர்த்தம் இரவில். எல்லாரும் பார்க்க நடந்தால் அது சுப முகூர்த்தம், யாரும் பார்க்காம நாலு சுவத்துகள் நடந்தால் சாந்தி முகூர்த்தம். சாந்தம்ங்கிறது மனச்சாந்தம், உடல் சாந்தம், இது ரெண்டும் சாந்தமாகிறதுக்கான ஒரு அற்புத உறவு தான் இந்த உடல் உறவு. அந்த தேக உறவு நடக்கும் பொழுது ஒரு சாந்தமாகுது. இந்த உலக வாழ்க்கையில் வாழக்கூடிய சாதாரண இயல்பான மனிதனுக்கு அதுவே பேரின்பம். அப்போ அதுதான் முக்கியமான இன்பம். அந்த இன்பத்துக்காக தான் ஏங்கி ஏங்கி அதை சொல்லி சொல்லி அதுக்காக தான் வளர்க்கப்பட்டு பத்து வயதுக்கு மேலிருந்து திருமண வயது வரைக்குமே இதற்காகவே வளர்க்கப்பட்டு தான் வருகிறார்கள். அப்படி அப்படி ஒரு வளர்ப்பில் வரும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஒரு ஆணுக்குமே பெண்ணுக்குமே இது வந்து பேசிக் நீடு, ஃபிசிக்கல் நீடு வந்து தேவையானது, அடிப்படை தேவையானது.
இதை நீங்கள் மறுக்கும்போது, வெறுக்கும்போது, அல்லது உங்கள் இணையருக்கு இதை கொடுக்காம நீங்கள் ஒதுங்கி இருக்கும்போது மன அமைப்புக்குள்ளே பெரிய கோபம் பொங்கி பீறிட்டு கொப்பளிச்சு வேறு ஒரு இணையரை தேடுவதற்கு சொல்லும், அல்லது டைவர்ஸ் வாங்கணும்னு சொல்லும். வேறு ஏதாவது குடும்ப பிரச்சனைகள் அடிக்கடி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் காமம் என்பது ஒரு ஒரு மனிதனுடைய பெர்த் ரைட். அதை கொடுக்க கொடுக்க தெரியணும், அதை பெறுவதற்கும் தெரியணும். நல்ல முறையில் அன்பு காட்டி வாழணும். லவ் தான் கடைசியில் ஜெயிக்கும், செக்ஸ் வந்து ஜெயிக்காது. இந்த செக்ஸுங்கிறது குறிப்பிட்ட வயசு பருவம், வாலிப பருவம் இருக்கும்ல, ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டு வயசு, இந்த மாதிரி ஒரு இருபது வயசுலேருந்து ஆரம்பிச்சு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு வரைக்குமே கூட தேகத்தால் கொண்டாடப்பட வேண்டிய வளைவு நெளிவு சுழிவுகள், அந்த தேகத்தில் இருக்கக்கூடிய சில பார்ட்ஸை கொண்டாடணும், அதை வர்ணிக்கணும், மனசுக்கு தீனி போடணும், உடம்புக்கு தீனி போடணும்னு சில எதிர்பார்ப்புகள் அந்த ஒரு ஐம்பது வயது வரைக்கும் கூட எல்லாருக்குமே இருக்கும். அதை நிறைவேற்றி கொடுக்கணுங்கிறது தான் இங்கே ஒரு விஷயம், அவ்வளோதான். இந்த உடலுக்கான, மனசுக்கான, உயிருக்கான, ஆத்மாவுக்கான பசியை போக்கி தர வேண்டும். அதுக்கு இது ஒரு வழி. லவ் தான் கடைசி வரைக்கும் ஜெயிக்கும். லவ் இருந்தால் தான் ரொமான்ஸ் வேலை செய்யும், ரொமான்ஸ் இருந்தால் தான் செக்ஸ் வேலை செய்யும். இது இது இப்போ இதுதான் ஆர்டர். இது இல்லாமல் சும்மா மனதை தொடாமல் உடலை தொட முடியாது. மனதை தொடாமல் உடலை தொட்டால் நீங்கள் திருமணம் செய்திருந்தாலுமே அது ஒரு சட்ட ரீதியான ரேப்பு தான். இப்போ ரேப் பண்ணுறது சட்டத்துக்காக முன்னாடி குற்றம், கற்பழிப்புங்கிறது விருப்பம் இல்லாமல் ஒருவரோடு இணைவது, அவரை பாலியல் உறவுக்கு கட்டாயப்படுத்தி வல்லுறவு கொள்வது என்பது விருப்பமில்லாமல் தொடுவது எப்படி ரேப்போ, அதே போல் திருமணமானாலுமே கூட விருப்பம் இல்லாமல் மனதை தொடாமல் உடலை தொட்டால் அது ஒரு சட்ட ரீதியான ரேப், அதுவும் ரேப்பு தான், கற்பழிப்பு தான். அதை நீங்கள் அடிப்படையில் விளங்கிக்கிட்டு நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இணையாக நல்லா சந்தோஷமாக இருந்து இன்பத்தை கொடுத்து இன்பத்தை பெறுங்கள். நல்லா இருங்க நீங்கள்.